ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே நல்லா இருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இரண்டாவது சனிக்கிழமை. சரி, இன்றைக்கி வீட்டில் வந்து பெருமாளுக்கு வந்து தழு போட்டுடலான்னு சொல்லிட்டு காலையில் டே இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபைவ் தேர்ட்டிக்கெலாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் நல்ல வெளிச்சமாக இருந்தது. ஸோ எழுந்துட்டு சாமிக்கு வந்து என்னென்னா பூஜை ரூம் எப்பயும் போல் பூலாம் கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருந்தது. மாற்றிட்டு இது வந்து இது தழு போடுற அன்னைக்கு மட்டும் வந்து நாங்கள் இந்த மாதிரி வாசக்கால்லையும் கதவுலேயும் வந்து நாமம் போடுவோம். இந்த மாதிரி நாமம் போட்டு சாமி கும்பிடுவோம். அன்னைக்கே ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா அதை வந்து அழைச்சிருவோம். அது வந்து அப்படியே வச்சுருக்க மாட்டோம். என்னைக்கு நம்ம வந்து தழு போட்டு சாமி கும்பிட்றோமோ அன்னைக்கு மட்டும் போட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்து அழைச்சிருவோம். ஸோ காலையில் இந்த வேலை முடிஞ்சிடுச்சு. மற்றதெல்லாம் நான் அவ்வளோ வீடியோ எடுக்கலை, பூ போட்டுறது அதெல்லாம். ஏன்னா காலையில் ஃபுல்லாக அதில் என்கேஜ் ஆகிட்டேன்னா என்னால் வேறு எதுவும் பண்ண முடியாது. ஏ அப்புறம் பார்த்திங்கன்னா பெருமாள்னாலே நமக்கு வந்து வெரைட்டி ரைஸ் தானே தழு போடுறதுன்னா. ஸோ அதனால் காலையில் எழுந்து ஃபஸ்ட்டு அரிசி கழுவி ஒலை வச்சுட்டேன். சாப்பாடு ரெண்டு சைடு வச்சுட்டேன். சாப்பாடு நமக்கு வெந்துருச்சுனாலே மற்றது பார்த்திங்கன்னா லெமன் ரைஸு புளி சாதம் ஒரு பக்கத்துக்கு வந்து விட்டுட்டேன். அப்புறம் இது வந்து அதுக்கு தாளிப்புக்காக வேர்க்கடலையும் கடலப்பருப்பும் நல்லா வறுத்து இந்த மாதிரி எடுத்துருவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். கரெக்டாக இருந்தது. காலைல ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் நான் வந்து கிச்சன் உள்ளே போனேன். கரெக்டாக எனக்கு வந்து இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒரு நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. லெமன் ரைஸும் புளி சாதம் மட்டும் பார்த்திங்கன்னா நான் எல்லாமே போட்டுட்டு எங்கள் அத்தைகிட்ட கொடுத்துட்டேன். அவங்க வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க எல்லாமே. அப்புறம் வந்து சிறுபருப்பு பாயாசம் செஞ்சுருந்தேன். அப்புறம் வடை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மிளகு வடை, அதாவது உளுந்து தான் உளுந்து தான் அது. உளுந்து வந்து கொஞ்சம் வந்து ஒன்றும் பாதியுமாக அரைச்சி அதில் சுடுறது. எனக்கு இது அவ்வளோவா தெரியாது, எங்கள் அத்தை தான் செஞ்சாங்க. அதுதான் வந்து பெருமாளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி. அதனால் அந்த வடை தான் இன்றைக்கி செஞ்சுட்டு நல்லபடியாக இன்றைக்கி சாமி கும்பிட்டாச்சு. என்னென்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, சஷ்டிக்குமே இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க இருக்கும்போது நேற்று வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன், சஷ்டி விரதமும் இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு இந்த மாதிரி படையல் போட்டு சாமி கும்பிட்டது ரொம்ப மன திருப்தியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ வேலைலாம் செஞ்சால் கூட நமக்கு அது ஒரு கஷ்டமாக தெரியல, ஏதோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் இது வந்து மாவிளக்கு மாவிளக்கு வந்து இந்த அஞ்சு வாரம் புரட்டாசி வாரம் இல்லையா, அதில் அஞ்சு வாரம் சனிக்கிழமையும் போட்டாலுமே ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. பட் என்னால் வந்து ரெகுலராக அதை வந்து போ பண்ண முடியாது. ஸோ அதனால் நான் இன்றைக்கி சாமி கும்பிட்றதுனால இன்றைக்கி வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து மாவிளக்கு போட்டுக்கிட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பெருமாள் ஃபோட்டோ நான் அன்றைக்கி கொலுக்கு போயிருந்தேன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அங்கே கொடுத்தது. அதுவே எனக்கு ரொம்ப மன சந்தோஷமாக இருந்தது. நம்ம வந்து ஒருத்தவங்க கொலு கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அவங்க வந்து ரிட்டன் கிஃப்டாக இந்த பெருமாள் கொடுத்தாங்க.
புரட்டாசி மாதத்துல இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு நம்ம வீடு தேடி வர்றதுன்றது இன்னும் ரொம்ப விசேஷமானது. அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் இது ஏழுமலையான் தானே பெருமாள். ஸோ அதனால் அவருக்கு வந்து கற்பூரம் வாசல்லேருந்து ஏழு கல் கற்பூரம் வச்சு அதை வந்து வழிபாடு பண்ணுவோம். பாருங்கள், எனக்கு ரொம்ப அப்படியே பாசிட்டிவாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து நீ உங்களுக்குமே அந்த பாசிட்டிவ் வைப் வந்து வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இன்றைக்கி எல்லாருமே வீட்டில் பெரியவங்கள்லேருந்து யாரும் ஒருத்தர் கூட மிஸ் ஆகலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.